Varicose vein, நரம்பு சுருள். இந்த கண்டிஷன்ல உங்க காலோட பின்புறத்துல, அதாவது கெண்டைக்கால் மற்றும் தொடை பகுதியில நரம்பு சுருண்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த நரம்போட கலர் கிரீனாவோ இல்ல பிங்காவோ இல்ல ரெட்டாவோ உங்களுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்ல ஒரு சிலந்தி வலை மாதிரி இது தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஸ்டேஜஸ் போக போக எப்படி இருக்கும்னா இது இன்னும் நல்லா தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். சிவியர் ஸ்டேஜ்ல இது இன்னும் நல்லா ப்ராமினெண்டா தெரியும். நல்ல நரம்பு சுருண்டு ஒரு டியூப் மாதிரி உங்க நரம்பு வந்துட்டு நீங்க தொட்டிங்கன்னா ஃபீல் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி சாஃப்டா இருக்கும். இந்த கண்டிஷன்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ரத்த சுழற்சி ப்ராப்பரா இருக்காது. அதாவது உடலோட மேல்புறத்துல இருந்து கீழ்ப்புறத்துக்கு ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். கீழ இருந்து மேல வர்ற ரத்த ஓட்டத்துல தான் தடை ஏற்படும். இதனால ரத்த ஓட்டம் எல்லாம் கீழேயே தேங்கி இருக்கும். இது தேங்கி இருக்கிறதுனால அங்க தேங்கி இருக்கிற ரத்தம் அசுத்தமா மாற ஆரம்பிச்சிடும். இது ஏன் தேங்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த நரம்பு தளர்வடையுது, விரிவடையுது. அதனால அந்த இடத்துல ரத்தம் தேங்க ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷனுக்கு நீங்க எதெல்லாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க கால் வலி வரும்போது டைரக்டா உங்க கையை அந்த நரம்பு மேல வச்சு தேய்க்கிறதோ இல்ல கீழ் நோக்கி நீவி விடுறதோ பண்ணாதீங்க. காலில் சுடு தண்ணி டைரக்டா ஊத்தாதீங்க. இல்ல வலிக்காக சுடு தண்ணி ஒத்தனை கொடுக்குறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா பண்ணாதீங்க. ரொம்ப டைட்டான கிளாத்திங்ஸ் போடாதீங்க. ஜீன்ஸு இல்ல காற்றோட்டமே இல்லாத கிளாத்திங்ஸ் போட்டீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாக்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ப்ராப்பரா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. நீங்களா யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்ல இருக்கிறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. உங்க ஒர்க்கே ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்ல தான் இருக்கணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு 10 நிமிஷம் உங்க காலை கொஞ்சம் உயர்த்தி வச்சுக்கோங்க. முன்னாடி ஒரு சேரோ ஸ்டூலோ இல்லை அதுக்கு மேல பில்லோவோ வச்சு உயர்த்தி வச்சுக்கோங்க. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் ஹேபிட் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடணும். ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப ப்ராசஸ்டு ஃபுட்டோ இல்லை ஜங்க் ஃபுட்டோ எடுத்துக்காதீங்க. சுகர்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அன்ஹெல்தி ஃபுட்லாம் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. வெரிகோஸ் வெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு சில டிப்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். First ice application. ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் 4 to 5 ice cubes எடுத்துக்கோங்க. இப்போ கிளாத்தை நல்லா கட்டிட்டு உங்களோட வெயின்ஸ் மேலே, உங்கள் நரம்பு மேலே டைரெக்டாக அப்ளை பண்ணுங்க. இதை டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததா லெக் ரேசிங் ஆசனாஸ், முக்கியமா உத்தான் பாதாசன். உங்க கால் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு 60 டிகிரி ரேஸ் பண்ணுங்க. 60 டிகிரியில உங்க காலை, அதாவது உங்களோட ஆங்கிள் இருக்கு இல்லைங்களா, அதை மேலேயும் கீழேயுமா இந்த மாதிரி அசைச்சு கொடுங்க. இது நீங்க கொடுக்கும்போது கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறத நீங்க நல்லாவே ஃபீல் பண்ணலாம். மூணாவதா பாத்தீங்கன்னா டயட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. லெமன், சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுலயும் இன்னும் முக்கியமா பன்னீர் திராட்சை. இதுல அந்த விதையோட நீங்க கடிச்சு மென்னு திங்கும் போதுதான் உங்களோட ரத்த ஓட்டத்தை சீரா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெரிகோஸ் வெயின் ரிலேட்டடா வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, Uma Sankari Clinicல இருந்து.